இவர்களால் நம்முடைய நல்லுணர்வு, மற்ற இனர்களிடையே உள்ள நல்லுணர்வு மற்றும் நம்முடைய யூனிட்டி வந்து பேரளவில் வந்து பாதிக்கப்படுகின்றது. ஸோ ஆகையால் வந்து அரசாங்கம் வந்து இதற்கு வந்து ஒரு முடிவு கட்ட வேண்டும். இந்த ஜம்ரி வினோத்தை வந்து ஒரு கடுமையான, அவருக்கு வந்து கடுமையான வந்து ஒரு அவருக்கு ஆக்ஷன் எடுக்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அரசாங்கம் சரி, அப்படி இவர்களுக்கு வந்து இந்த இது வந்து இது இன்னும் இவர்களுக்கு வந்து இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கலைன்னா கண்டிப்பாக இதை தொடரும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஸோ நாங்களும் அதை வந்து சும்மா விட போவதில்லை. கண்டிப்பாக இதை வந்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் பிபிபி இளைஞர் படை கேட்டுக்கொள்கிறோம்.
அரசாங்கம் கண்டிப்பாக இந்த 3R விஷயத்தை வந்து நடவடிக்கை சீக்கிரமாக எடுக்கணும். ஏன்னா அவங்க இன்னைக்கு நேற்று சொல்லல, பல வருஷமாக இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ரேசிஸ்டான ஸ்டேட்மெண்ட்.
ஓகே, வணக்கம். இன்று பிபிபி இளைஞர் படை, தேசிய இளைஞர் படை இன்று வந்து நாம் வந்து ஐபிடி செந்தூரில் வந்து ஒரு போலீஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். அதாவது ஜம்ரி வினோத் நேற்று தன்னுடைய அகப்பக்கம் FB Facebook அகப்பக்கத்தின் மூலம் அவர் வந்து ஒரு அதாவது நம்முடைய இந்து மதத்தையும் இதற்கு முன்னால் நடந்த இந்த ஏரா FM DJs அவர்கள் சொன்ன கருத்தையும் வைத்து அவர் வந்து ஒரு நம்முடைய இந்து சமயத்தை வந்து இழிவுபடுத்தி அவர் வந்து தன்னுடைய அகப்பக்கத்தில் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். இதை அடுத்து நம்முடைய பிபிபி இளைஞர் படை இன்று நாங்கள் வந்து இங்கே ஒரு போலீஸ் ரிப்போர்ட்டை வந்து நம்ம இந்த ஐபிடி செந்தூர் செஞ்சுருக்கோம். ஸோ இதை வந்து ஒரு தொடர்கதையாக இருக்கிறது. இதை வந்து நம்முடைய அரசாங்கமும் சரி, நம்முடைய போலீஸ் படையும் இது வந்து மிக ஒரு கடுமையான இதுக்கு ஒரு கடுமையான ஒரு தீர்வு காண வேண்டும் என்று நாங்கள் இங்கே பிபிபி தேசிய இளைஞர் படை இங்கே கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இது வந்து இப்படிப்பட்ட ஒரு நச்சுக்கிருமிகளால் நம்முடைய நாடு வந்து நம்முடைய நாடின் சுபிட்சமும் நம்முடைய நாட்டின் வளமையும் கெடுக்கப்படுகின்றது. இவர்களால் நம்முடைய நல்லுணர்வு, மற்ற இனர்களிடையே உள்ள நல்லுணர்வு மற்றும் நம்முடைய யூனிட்டி வந்து பேரளவில் வந்து பாதிக்கப்படுகின்றது. ஸோ ஆகையால் வந்து அரசாங்கம் வந்து இதற்கு வந்து ஒரு முடிவு கட்ட வேண்டும். இந்த ஜம்ரி வினோத்தை வந்து ஒரு கடுமையான, அவருக்கு வந்து கடுமையான வந்து ஒரு அவருக்கு ஆக்ஷன் எடுக்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதை அடுத்து இதை நம்ம விட்டோம் என்றால் அடுத்தடுத்து மற்ற இனமும் சரி, மற்ற இவரை போல இன்னும் பலர் உருவெடுத்து இந்த சதி திட்டங்களை வந்து செய்து நம்முடைய இந்த 3R என்கிற race, religion and then royalty, இது மூன்றையும் வந்து பேசுவது வந்து நம்முடைய அரசாங்கம் தடை செய்துன்றிருக்கிறது. ஆனால் இவர்கள் வந்து இதை தொடர்கதையாக செய்து கொண்ட காரணம் இது வந்து அதற்கான நம்முடைய அதனுடைய அதாவது அரசாங்கம் அவர்கள் மேல் வந்து ஒரு தீர்வான ஒரு ஆக்ஷன் எடுக்காத காரணமாகவே இது வந்து நம்ம கருதுகிறோம். ஸோ ஆகையால் இதற்கு வந்து ஒரு முடிவு கட்ட வேண்டுமென்றால் அரசாங்கம் சரி, அப்படி இவர்களுக்கு வந்து இந்த இது வந்து இது இன்னும் இவர்களுக்கு வந்து இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கலைன்னா கண்டிப்பாக இதை தொடரும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஸோ நாங்களும் அதை வந்து சும்மா விட போவதில்லை. கண்டிப்பாக இதை வந்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் பிபிபி இளைஞர் படை கேட்டுக்கொள்கிறோம். இது நாடு முழுவதும் வந்து இந்த ரிப்போர்ட் நம்ம செய்கிறோம். ஓகே, இதை இன்று நாங்கள் இந்த தேசிய இளைஞர் படை செய்த இந்த ரிப்போர்ட்டுக்கு அடுத்து நம்முடைய நாடாளில் உள்ள அனைத்து மாநிலங்களில் உள்ள தேசிய இளைஞர் படை பிபிபி இளைஞர் படை ஆங்காங்கே அவர்களுடைய இந்த போலீஸ் ரிப்போர்ட்டை ஜம்ரி வினோத்துக்கு எதிராக மேற்கொள்ளவிருக்கின்றார்கள். ஓகே, இன்று நாம் பார்த்தோம் என்றால் எங்களுடன் சேர்ந்து பிபிபி இளைஞர் படையுடன் சேர்ந்து MIPPP கட்சியிலிருந்து இளைஞர்களும் மற்றும் உரிமை கட்சியில் உள்ள இளைஞர்களும் வந்து சேர்ந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்முடைய ஒற்றுமையை காட்டுகின்றது. நம்முடைய இனம் என்று வரும்போது நாம் அனைவரும் வந்து ஒன்று சேர்ந்து இந்த நாட்டின் வளர்ச்சியும் சுபிட்சத்தையும் காக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆகியால் அனைத்து கட்சிகளும் வந்து ஒன்றிணைந்து இந்த ஜம்ரி வினோத்துக்கு எதிராக நாம் வந்து ஒரு போராட்டத்தை தொடர்வோம் என்று இங்கே கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், சை சரவணா, உரிமை ஸ்லாங்கோலேருந்து பேசுகிறேன். தொடர்ச்சியாக பல வருஷமாக இந்த ஜம்ரி வினோத் இந்த மாதிரி ஒரு ரேசிஸ்டான ஸ்டேட்மெண்ட்டை வெளியாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து எதிர்க்கிறோம், தண்டனை சொல்கிறோம், கண்டனம் சொல்கிறோம் இதுக்கு. ஸோ அரசாங்கம் கண்டிப்பாக இந்த 3R விஷயத்தை வந்து நடவடிக்கை சீக்கிரமாக எடுக்கணும். ஏன்னா அவங்க இன்றைக்கி நேற்று சொல்லல, பல வருஷமாக இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ரேசிஸ்டான ஸ்டேட்மெண்ட். ஸோ ஜம்ரி வினோத் மேலே அரசாங்கம் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி.
Baik, hari ini kami berada di Balai Polis Sentul bersama rakan-rakan kami daripada MIPP, daripada Urume, kerana kami datang dengan niat satu saja untuk mengekalkan perpaduan dan keharmonian pada bulan yang begitu mulia ini. Isu Zamri Vinod memang sudah dikenali ramai dan memang telah terbukti provokatif yang amat ekstrim sekali. Isunya mudah sahaja. Mengapa perlu menghina masyarakat India pada bulan ini berkali-kali? Dan isu kedua saya ialah kenapa juga perlu mengaitkan kes arwah Adib dengan masyarakat India sekaligus. Isu itu telah dibawa ke mahkamah, telah dipanjangkan ke court. Jadi biar saja di sana. Saya rasa tidak perlu lagi Zamri Vinod diberikan ruang dan juga tauliah untuk bercakap sebegini rupa. Saya harap tindakan segera dan tegas perlu diambil ke atas Zamri Vinod untuk kita mengekalkan keharmonian dan perpaduan yang kita ada bersama seluruh masyarakat. Terima kasih. Nama saya Sudan Mukaya daripada Parti MIPP, Ketua Informasi Nasional Parti MIPP.